வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கி நடந்த வேலையை பார்க்குறோம். படிக்கட்டு கட்டுவது, மாடி படிக்கட்டு கட்டுவது. ஏற்கனவே வந்து நம்ம மார்க் பண்ணி தான் காங்கிரீட் போட்டிருப்போம். படி கட்டும்போதும் அளந்து பார்த்து நம்ம மார்க் பண்ணதுக்கு நேராக வருதா, அதே அளவில் படி கட்டுறோமாங்கிறத நம்ம சரி பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம நினச்ச மாதிரி வீட்டுக்கு வந்து படி அமையும். படியை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல நமக்கு இடம் நிறையா இருக்கும், நம்ம படியை கொண்டு போயிடலாம். ஒரு சில இடங்களில் இருக்கிற இடத்துக்குள்ளே அமைக்கணும், அதுதான் பெரிய விஷயம். ஆனால் இருக்கிற இடத்துக்குள்ளே அமைக்கிறது அதுதான் மிகப்பெரியதான ஒரு சவாலாக இருக்கும். இன்றைக்கி வேலை வந்து படியை கட்டி முடித்தாச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா குறுகலான இடம்தான். குறுகலான இடத்துக்குள்ளே அமைச்சு கொண்டு போயாச்சு. கீழே வந்து எட்டு ஒம்பது வச்சுருக்குறோம். மிதி வந்து எட்டு, உயரம் எட்டு, மிதி ஒம்பது, மேலே வந்து நமக்கு ஏழு பத்து. அந்த ஏறுற இடத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுற மாதிரி இருக்கும். அடுத்து மேலே வந்து எப்பயும் போல் நீட்டாக இருக்குது. ஓகே.